Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
காப்பர் கம்பி முதல் மின்மாற்றி வரை நீளும் மர்ம நபர்களின் ஸ்கெட்ச். தடயம் இல்லாமல் கைவரிசை. ஆக்ஷனில் இறங்காத போலீஸ். புலம்பித் தவிக்கும் விவசாயிகள். புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் சிலர் ஆழ்குழாய் கிணறுகளில் மோட்டார் பொருத்தி விவசாய நிலங்களுக்கு நீர் பாசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த முறையில் விவசாயம் செய்யும் விவசாயிகளை குறிவைத்து அவர்களின் நீர்மூழ்கி மோட்டார்களில் உள்ள மின் ஒயர்களை திருடுவது புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டங்களில் தொடர்கதையாகி வருகிறது. ஆனால் இது குறித்த விவசாயிகள் பலர் புகார் அளித்தும் இதுவரை திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை கைது செய்த பாடில்லை என்கின்றனர் விவசாயிகள். இந்த நிலையில் நீர்மூழ்கி மோட்டார்களின் மின் ஒயர்கள் திருடி வந்த கும்பல் தற்போது விவசாய நிலங்களில் உள்ள மின் மாற்றிகளை குறிவைத்து திருடத் தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, பேராவூரணி, சேதுபாவா சத்திரம் பகுதியில் மின் தட்டுப்பாட்டை குறைக்க ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த பதினைந்து சிறிய மின்மாற்றிகள் உடைக்கப்பட்டு அதிலிருந்த காப்பர் காயில்கள் திருடப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து சம்பந்தப்பட்ட தமிழக அரசின் மின்வாரிய அதிகாரிகள் காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தனர். ஆனால் அதன் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விவசாயிகள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இதே சம்பவம் தற்போது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நடந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றியத்தில் உள்ளது வளவம்பட்டி. இந்த கிராமத்தில் விவசாய வயல்களை ஒட்டி மின்மாற்றி மின்சாரத்துறையால் அமைக்கப்பட்டிருந்தது. வயல் பகுதியில் உள்ள மின்மாற்றி என்பதால் இப்பகுதியில் ஆள் நடமாட்டம் குறைவு என்று கூறப்படுகிறது. இதை அறிந்த மர்ம நபர்கள் வளவம்பட்டியில் இருந்து மின்மாற்றியை உடைத்து அதிலிருந்த ஆயில் மற்றும் ஐம்பத்தி எட்டு கிலோ காப்பர் கம்பிகளை திருடிச் சென்றனர். உடைக்கப்பட்டு கிடந்த மின்மாற்றியை பார்த்த வயல் வழி பகுதியாக சென்றவர்கள் மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் மின்வாரிய அதிகாரிகள் போலீசில் புகார் கொடுத்த நிலையில் திருட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மின்மாற்றியை உடைத்து காப்பர் கம்பிகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். அண்மை காலமாக இப்பகுதியில் உள்ள ஆழ்துளை கிணறுகளுக்கான மோட்டார்களின் மின் வயர்கள் அதிக அளவில் திருடப்பட்டு வந்த நிலையில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவாக தற்போது மின்மாற்றியை உடைத்து திருடும் அளவிற்கு குற்றச்செயல் அதிகரித்திருப்பதாக அப்பகுதி விவசாயிகள் குமுறுகின்றனர். விரைந்து இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தராட்டு தாலுக்கா வளவம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊரில் அடிக்கடி திருட்டு போகுது. நகை திருடுவாங்க.
வண்டி இதுங்க திருடுவாங்க. இப்போ வந்து கேபிள் ஒயர் அறுக்குறாங்க. போர் செட்டில் உள்ள கேபிள் ஒயர்லாம் அறுக்குறாங்க. இப்போ டிரான்ஸ்பாரத்தை உடச்சி அள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போ இது பயிரெல்லாம் காயுது. நடவுக்கு சேறு அடித்தவனுக்கு கிடக்கு. கடலக்கொடியெல்லாம் அரிக்கிற கடலக்கொடியாக இருக்குது. அது அதுக்கும் தமிழ்நாடு முதல்வர் ஐயா தான் உடனே எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து கொடுக்கணும். வேறு எங்கிட்டும் தண்ணி பாய்ச்சறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. அந்த கடலக்கொடியை அரிக்க முடியாமல் அப்படியே போயிடும். மழையும் இல்லை. நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும். நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களால் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கெல்லாம் வருமானம் எங்களுக்கு இதுதான் வருமானம். நீங்கள் தான் ஏதாவது உதவி செய்யணும். பேர் உஷாராணி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.